பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கை ஆவிக்குரிய வாழ்க்கைன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் கிறிஸ்துவை விசுவாசிக்கிறபடியினால் ஆவிக்குரியவர்களாக இருக்கிறோம். அது என்ன ஆவிக்குரியவர்கள்? காணாதவைகளை விசுவாசிக்கிறோம், காணாத தேவனிடத்தில் அன்பு கூறுகிறோம். ஒருவேளை காணாத பரலோகத்துக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி இந்த பூமியில நமக்கு நாமே ஒரு ஒழுங்கை வரையறுத்து வைத்து கொண்டு அதற்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை. அப்ப கவனிச்சு பாருங்க, இந்த ஆவிக்குரிய வாழ்க்கை வாழுகிற நாம் எப்படி வாழ வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது என்று பார்ப்போம் என்றால், ரோமருக்கு எழுதின நிருபம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்லுகிறது, துர் இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ளுங்கள். கவனித்து பாருங்க, ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, இந்த சரீரம், இந்த உடல் தேவனுடைய ஆலயமா இருக்கிறது. அப்ப இந்த சரீரம் தேவனுடைய ஆலயமா இருக்கிறதுனால அது பரிசுத்தமா இருக்கணும். இப்போ இந்த சரீரத்தை இச்சைக்கு அடிமையாக நாம் விற்று போடக்கூடாது. துர் இச்சைகளுக்கு இடம் கொடுத்து இந்த உடலை என்ன பண்ணக்கூடாது, நாம பேணக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. இப்ப கவனித்து பாருங்க, நம்மில் எத்தனை பேர் நம்முடைய சரீரத்தை பரிசுத்தமான பாண்டமாக பாதுகாத்து வருகிறோம்? கடந்த நாட்கள்ல நான் சென்னை பட்டணத்துக்கு ஊழியத்துக்கு போயிருந்தேன், குன்றத்தூருக்கு. அங்க நம்ம ஊரை சேர்ந்த ஒரு சகோதரர் ஒரு பெட்டி கடை வச்சிருக்கார். அந்த நாள் கூட்டம் முடிஞ்சோன்னா அவர் சொன்னார், அண்ணே நம்ம கடைக்கு கொஞ்சம் ஜோமண்ண வரலாமான்னாரு. சரின்னு அவர் கடைக்கு போய் ஜோமண்ண போயிருந்தேன். அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது தற்செயலாக சொன்னார், அண்ணே நம்ம ஊர்ல இருந்து இப்படி சோ அண்ட் சோ இந்த குருவானவர் இங்கே வந்திருந்தாரு, ஆனால் நம்ம கடை வந்து அவருக்கு தெரியலை. என் கடைக்கு முன்னாடி வந்து நின்றுட்டு அவர் என்கிட்ட கேட்காரு, ஒரு கோல்டு ஃபில்டர் கொடுங்கன்னு கேட்காரு. அப்போ நான் அப்படியே பார்க்கேன், ஏன்னா அவர் அங்கி போடலை. என்னடா நம்மகிட்டயே வந்து சிகரெட் வேணும்னு கேட்காரேன்னு சொல்லி யோசித்துட்டு இருந்தேன். சரி இப்போ நான் யாருன்னு சொல்லிட்டு அவர் வெக்கப்பட்டுருவாருன்னு சொல்லி அமைதியாக சிகரெட் எடுத்து கொடுத்தேன். அவர் நான் கடை முன்னாடி நின்றுட்டே பத்தச்சு தம் அடிச்சுக்கிட்டு அவர் போனாருண்ணே. என்னண்ணே நம்ம ஊரில் எப்படி இருக்காங்க, வெளியூருக்கு வந்தால் எப்படி இருக்காங்க அப்படின்னாரு. இப்போ யோசித்து பாருங்க, தேவனுக்கு பயப்படுகிற பயம் இல்லாததுனால ஒரு மனிதன் தான் யாருங்கிறது மற்றவர்களுக்கு தெரியலன்னா அந்த சரீரத்தை கெடுத்து போடுகிறான், பாவம் செய்து.
இப்ப யோசித்து பாருங்க, ஒரு தேவனுடைய மனுஷனா இருக்கிறவர் வெளியூர்ல போய் என்ன பண்றாரு? தம் அடிக்கிறார். அப்ப அவருடைய சரீரத்தை பரிசுத்தமா என்ன பண்ணல, பாதுகாக்கல. இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளே, ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு ரட்சிக்கப்படாம உலகத்துல வாழ்ற மனுஷனை விட போராட்டம் ஜாஸ்தி. ஏன்? ரட்சிக்கப்படாம வாழ்ந்துட்டு இருக்கவன் குடிக்கணும்னு நினைச்சா உடனே என்ன பண்ணுவான்? கடையில போய் விஸ்கி பிராண்டி வாங்கி குடிச்சிருவான். அவன் என்ன பாவம் செய்யணும்னு நினைக்கானா அதை செஞ்சிருவான். ஏன்னா அவனுக்கு அது ஒரு பெரிய பொருட்டே கிடையாது. ஆனா ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு தான் மனசும் ஆவியும் பரிசுத்தமா வாழணும்னு போராடும். ஆனா மாம்சமும் உலக இச்சையும் ஏய் இந்த பாவத்தை செய்யுன்னு சொல்லி நம்மளை கவர்ந்து இழுக்கும். இப்ப யோசித்து பாருங்க, உள்ளான மனிதனும் நம்முடைய ஆவியும் பாவம் செய்யக்கூடாதுங்கும், மாம்சமும் உலகமும் பாவத்தை செய்யின்னு தூண்டும். இப்போ ஒரு பெரிய போராட்டத்துக்கு நடுவுல தான் ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளின் வாழ்க்கை இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்றோம்? உலகத்துக்கும் அதன் இச்சைக்கும் நம்மை விற்று போடாமல், இடம் கொடுக்காமல், நமது ஆவியும் நமது ஆத்துமாவும் பரிசுத்தமா இருக்கணுங்கிறதுனால அந்த பாவத்துக்கு விரோதமா போராடுகிறோம். நம்முடைய சரீரத்தை பாவத்துக்கு விற்று போடாம பரிசுத்தமாய் காத்து கொள்ளுகிறோம். நமக்கு தான் போராட்டம் உண்டு. ஏன் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் இந்த போராட்டம் இருக்கும். ஆனா உலக மனுஷனுக்கு அப்படி இல்லை. இப்போ இதுல இன்னொரு வேதனையான காரியம் என்னன்னா, சில ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் அப்பப்ப பாவத்தை ஊறுகா மாதிரி தொட்டு நக்கிக்கிடுறாங்க. செஞ்சுட்டு திரும்ப வந்து, ஆண்டவரே நான் பாவம் செஞ்சுட்டேன்ப்பா, என்ன மன்னிங்கப்பா. ஆண்டவர் மன்னிக்கிறார். சரி, இவன் அழுதுட்டான், ஜெபிச்சுட்டான், மன்னிப்பு கேட்டுட்டான். மறுபடி பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் போய் பாவத்தை ஊறுகா போல தொட்டு நக்கிட்டு வந்துட்டு, ஆண்டவரே நான் பாவம் செஞ்சுட்டேன்ப்பா, என்ன மன்னிங்கப்பா. இப்போ யோசித்து பாருங்க, துர் இச்சைக்கு இந்த சரீரத்தை விற்று போடுகிறார்கள். கர்த்தருடைய வசனம் சொல்லுது, துர் இச்சைக்கு இடமாக உங்கள் சரீரத்தை பேணாதபடி காத்துக்கொள்ளுங்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க சரீரம் தேவனுடைய ஆலயம் என்பது உங்களுக்கு தெரியுமா? அந்த சரீரத்தை நீங்க எப்படி பாதுகாக்கிறீங்க? இந்த சரீரத்தை பாதுகாக்கும்படி ஜெபிக்கிறீங்களா? இந்த சரீரத்துல பாவம் ஆளுகை செய்யக்கூடாதுன்னு சொல்லி வாஞ்சிக்கிறீர்களா? இந்த சரீரமானது பாவத்துக்கு அடிமைப்பட்டு கிடக்கும் என்று சொன்னால் அந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வருவதற்கு நீங்கள் எவ்வளவு அழுது ஜெபிக்கிறீர்கள், எவ்வளவு போராடி ஜெபிக்கிறீர்கள், எவ்வளவு விசுவாசத்துல ஜெபிக்கிறீர்கள்? பிரியமானவர்களே, கர்த்தர் நீங்கள் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற ஆலோசனை, இதுவரைக்கும் நீ தப்பு பண்ணியிருக்கலாம், இதுவரைக்கும் நீ ஒருவேளை உன் சரீரத்தை துர் இச்சைக்கு விற்று போட்டு இருந்திருக்கலாம். பட் ஃப்ரம் டுடே உங்களை காத்துக்கொள்ளுங்க. காத்துக்கொண்டா கர்த்தர் உங்களிடத்துல பிரியமா இருப்பார். காத்துக்கொண்டா உங்களுக்கு சமாதானம் இருக்கும். காத்துக்கொண்டா நீங்க பாவ மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. காத்துக்கொண்டீங்கன்னா தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதங்கள் உங்க வாழ்க்கையில நிறைவேறும். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையின் கரத்துல இந்த பிள்ளைகளை தருகிறேன். இந்த வசனத்தின்படி வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும். நாங்கள் எல்லோரும் உமக்கு முன்பாக நிற்கிறோம். ஆகவே எங்கள் சரீரத்தை துர் இச்சைக்கு இடமாய் கொடுக்காதபடி பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள கிருபை தந்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.